அறுவை சிகிச்சை வெற்றி, நோயாளி செத்தான் என்பது போல நாடளாவிய ரீதியில் AKDRஇன் திசைகாட்டிக்கு ஏனைய கட்சிகளை விட வலுவான ஒரு மக்கள் ஆணை இருப்பது என்னவோ உண்மைதான். ஆனால் அதே தரப்பு கடந்த அரசு தலைவர் தேர்தல் களத்திலும் நாடாளுமன்ற தேர்தல் களத்திலும் பெற்ற அறுவடைகளுடன் ஒப்பிட்டுக் கொள்ளும் போது நேற்றைய தேர்தல் முடிவுகள் அதற்கு குறைவான வாக்குகளையே பெற்று தந்துள்ளன. இந்த முறை அது தோராயமாக நாடளாவிய ரீதியில் 45 லட்சம் வாக்குகளை, அதாவது 43% வாக்குகளை பெற்று அது பிரேக் அடித்து விட்டது. ஆனால் கடந்த நவம்பரில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 68% வாக்குகளையும் நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மைக்கு அப்பாலான ஒரு வெற்றியையும் AKDR தரப்பு பெற்றிருப்பதால் புதிதாக கிட்டிய தேர்தல் முடிவுகள் அதற்கு முக்கியமான உரசலாகவும் உறுத்தலாகவும் மாறியுள்ளது. எனினும் விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாத குறையாக உள்ளூராட்சிகளின் புதிய நிர்வாகங்கள் சுத்தமாக இருக்கும் வகையில் ஒரு சிஸ்டம் சேஞ்ச் வேண்டுமென்ற தமது அழைப்புக்கு நாட்டு மக்கள் செவிசாய்த்ததாக JVP ஆகிய மக்கள் விடுதலை முன்னணி முகமன் கூறிக்கொள்கிறது. பல சபைகளில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலத்தை AKDR தரப்பு பெறவில்லை என்பது அதற்கு கசப்பான ஒரு யதார்த்தமாக உள்ளது. குறிப்பாக இந்த தேர்தலில் நகர்ப்புறங்களிலும் வடக்கு கிழக்கிலும் AKDR தரப்புக்கு அடிகிட்டியது. அதிலும் சுட்டிப்பாக AKDRஇன் வலதுகர தளபதிகளில் ஒருவராகவும் இரண்டாம் தலையாரியாகவும் இருக்கக்கூடிய பிரதமர் ஹரணி அமரசூரியா கொழும்பில் வாய்கிழிய கத்தி கத்தி பரப்புரைகளை நடத்தி கொண்ட போதும் கொழும்பின் மாநகர சபையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் அளவுக்கு திசைகாட்டிக்கு வாக்கு அறுவடையின் திசை வலித்துக் கொள்ளவில்லை. கொழும்பு மாநகர சபையில் உள்ள 117 இருக்கைகளில் தனியான ஒரு தரப்பாக அதிக இடங்களை AKDR தரப்பு வென்று 48 இருக்கைகளை பெற்ற போதிலும் பெரும்பான்மை ஆசனங்களை ஏனைய கட்சிகளே கொண்டுள்ளன. இதனால் கொழும்பு மாநகர சபை AKDRஇன் தரப்புக்கு செல்வதை தடுக்கும் வகையில் அங்கு தமது ஆட்சி தரப்பை நிறுவ ரணில் சஜித் அணிகள் தற்போது டீல்கள் பேசிக் கொள்கின்றன. பல வருடங்களாகவே கொழும்பு மாநகர சபையை தமது இறுக்கமான பிடிக்குள் வைத்திருந்த ஐக்கிய தேசிய கட்சி இப்போது வலுவிழந்து 13 உறுப்பினர்களை மட்டும் கொண்டுள்ள நிலையில் இந்த ஐதேகா ஐக்கிய மக்கள் சக்தி டீல் பேசப்படுகின்றது. மறுபுறத்தே சஜித் ரணில் கூட்டணிக்குள் கொழும்பு மாநகர சபை செல்வதை தடுக்கும் வகையில் அந்த மாநகர சபையில் அதிக இருக்கைகளை கொண்ட ஒரு தரப்பு என்ற வகையில் AKDR தரப்பும் அங்கு ஆட்சி அமைக்கும் வகையில் சில கமுக்கமான டீல்களுக்கு முயல்கின்றது.
இந்த தேர்தல் முடிவு திசைகாட்டி தன்னைத்தானே மிகப்படுத்தி கடந்த சில மாதங்களாக இலங்கையருக்கு காட்டிய காட்சிப்படுத்தலை தோலுரித்து காட்டிவிட்டதாக சஜித் அணியின் முக்கிய முகமான ஹர்ஷ டி சில்வா எள்ளல் செய்திருக்கின்றார். ஆனால் AKDR தரப்பை பொறுத்தவரை தனது முன்னணி எதிராளி முகமான சஜித்தின் அணிபெற்ற வாக்குகளின் தொகையை விட இந்த தேர்தலில் 2 மடங்கு அதிகமான வாக்குகளை பெற முடிந்திருப்பதையும் அந்த தரப்பை எள்ளல் செய்யும் ஹர்ஷ டி சில்வாவும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். தலைநகர் கொழும்பு உட்பட்ட நகர்ப்புற வாக்குகளில் AKD தரப்பு பின்னடைவை சந்தித்தாலும் தெற்கின் கிராமப்புற வாக்காளர் மத்தியில் அதற்குரிய ஆதரவு தளம் இருப்பதை முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளன. சஜித் அணியை பொறுத்தவரை அந்த அணிக்கும் இந்த முறை வடக்கு கிழக்கு சற்று கை கொடுத்துள்ளது. அத்துடன் கண்டியும் ஆக்சிஜனை வழங்கியுள்ளது. எனினும் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையான பொதுவான முடிவுகளில் தமிழரசு கட்சி இந்த முறை வலுவடைந்துள்ளது. தமிழரசு கட்சி தான் போட்டியிட்ட 58 உள்ளூராட்சி சபைகளில் 43 சபைகளில் முன்னணி நிலையில் உள்ளது. ஏற்கனவே கூறியது போல இந்த தேர்தல் முடிவுகளில் பல உள்ளூராட்சிகளில் அது தமிழரசாக இருந்தாலும் தனியான தரப்பு ஒன்று ஆட்சியமைக்கும் வலுவை கொண்டிராத நிலையால் பல சபைகளில், அதுவும் அந்த சபைகளில் தனி கட்சியாக திசை காட்டி முன்னணியில் இருந்தாலும் ஏனைய கட்சிகள் தான் திசை காட்டியை விட அதிக உறுப்பினர்களை கொண்டுள்ளமை பகிரங்கமானது. நேற்று வெளிப்பட்ட தேர்தல் முடிவுகளில் தமக்கு தமக்குரிய அறுவடைகளை பெற்றுக்கொண்ட கட்சிகளும் அந்த அறுவடை மூலம் தெரிவான பிரதிநிதிகளும் அடுத்த மாதம் 2ஆம் தேதி தாம் பங்கேற்க உள்ள முதலாவது உள்ளூராட்சி கூட்டத்திற்கு செல்லும் போதுதான் அந்தந்த உள்ளூராட்சிகளின் ஆட்சி அதிகாரத்துக்கான புதிய புதிய கூட்டணிகளும் பகிரங்கமான அல்லது கமுக்கமான ஆதரவு தளங்களும் வெளிப்பட்டுக் கொள்ளக்கூடும். இதனால் எதிர்வரும் ஜூன் 2 உள்ளூராட்சிகள் தமது முதலாவது கூட்டங்களை நடத்தி கொள்வதற்கு முன்னரே தவிசாளர்கள் ஆகிய தலைவர்களின் தெரிவுக்காக, இல்லையென்றால் மேயர்கள் எனப்படும் முதல்வர்களின் தெரிவுக்காக, அதுவும் இல்லையென்றால் ஆட்சி அமைக்க வேண்டிய பலத்துக்காக முக்கியமான டீல்கள் முடிவுக்கு வர வேண்டும். இவ்வாறான ஒரு நிலை இருப்பதால் இதற்காக ஏற்கனவே அரசியல் தலைகள் தமது மந்திர ஆலோசனைகளையும் பரிந்துரைகளையும் மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டன. நேற்று வெளிப்பட்ட தேர்தல் முடிவுகளில் ஒரு உள்ளூராட்சி கட்டமைப்பில் 50% அதிகமான உறுப்பினர்கள் இருந்தால் புதிய நிர்வாக தெரிவு பிரச்சனைகள் யாவும் அவ்வாறாக 50% மேலான ஆதரவை கொண்டுள்ள தரப்பை சார்ந்து இருப்பதால் அதில் பெரிதும் பிரச்சனைகளுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் நாடளாவிய ரீதியில் நேற்று வெளிப்பட்ட முடிவுகளை நோக்கும் போது பல உள்ளூராட்சிகளில் தனியே ஒரு தரப்பு ஆட்சியமைக்கும் வகையில் 50% அதிகமான பெரும்பான்மை பலம் இல்லாததால் கட்டாயமாக புதிய கூட்டணிகள் மற்றும் புதிய டீல்கள் ஆட்சி அதிகாரத்துக்காக தேவைப்படுகின்றன.
இதற்குள் புதிதாக உள்ளூராட்சிகளில் ஆட்சி அமைக்கும் தரப்புகள் தமக்குரிய பதவி நிலைகளை நியமித்துக் கொள்ளும் போது அதில் பெண் பிரதிநிதித்துவத்துக்கும் உரிய வகிவாகம் வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகம் கராராக இருப்பதால் சில கட்சிகளுக்கு அதுவும் ஒரு முக்கியமான தலையீடியாக மாறுகின்றது. நாடளாவிய ரீதியிலான உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளில் ஸ்ரீலங்காவின் ஆட்சி தரப்பாக உள்ள AKDRஇன் தேசிய மக்கள் சக்திக்கு 3921 இருக்கைகள் கிடைத்துள்ளன. எனினும் சுமார் 100 உள்ளாட்சிகளில் மட்டுமே AKDRஇன் தரப்புக்கு பெரும்பான்மை பலம் இருப்பதால் அவ்வாறான சபைகளில் AKDR தரப்புக்கு ஆட்சி அமைப்பதில் சிக்கல்கள் ஏதும் எழாது. ஆனால் அதற்கு அப்பால் ஏனைய கட்சிகளில் அதற்கு ஒரு தங்கினத்தோம் நிலை இருக்கத்தான் செய்கின்றது. AKDR தரப்பின் இந்த தங்கினத்தோம் நிலைக்கு அடுத்தபடியாக ஸ்ரீலங்காவின் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கும் சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தி 1766 இருக்கைகளை நாடளாவிய ரீதியில் பெற்றுள்ளது. சஜித் அணிக்கு அடுத்தபடியாக ராஜபக்சேக்களின் தாமரை மொட்டு அணியான பொதுஜன பெரமுன 742 இருக்கைகளை பெற்றுள்ளது. வடக்கு கிழக்கின் தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை ஏற்கனவே நீங்கள் அறிந்தது போல கடந்த 2 தேர்தல்களில் இழந்த தனது கட்டுப்பாட்டை தமிழரசு கட்சி மீண்டும் எடுத்துள்ளமை தெரிகிறது. tamilar தாயகத்தை பொறுத்தவரை இந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் tamil தேசியத்தை மீட்டெடுக்கும் வகையில் முடிவுகளை வழங்கிக் கொண்டதாக புலம்பெயர் tamil சமூகத்தின் சமூக வலைத்தளங்களில் வலிந்த சிலாகிப்புகள் இருப்பது எவ்வளவு தூரம் பொருத்தமாக இருக்குமோ என்பது தெரியவில்லை. வீதிகளில் இருக்கும் குப்பைகளை அள்ளிக்கொள்வதற்கும் வீதியோர விளக்குகளை பொருத்தும் பணிகளுக்கும் பொறுப்பாக இருக்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி சபைகள் கடந்த 2018 இடம்பெற்ற தேர்தல் முடிவுகளிலும் tamil தேசிய கட்சிகளின் கைகளில் இருக்கும் வகையில் தான் முடிவுகளை வெளிப்படுத்திக் கொண்டன. ஆனால் கடந்த காலங்களில் இவ்வாறாக tamil தேசிய கட்சிகளின் கரங்களில் இருந்த இதே உள்ளூராட்சி சபைகள் முறையாக செயற்படவில்லை என்ற விசனங்களும் இருக்கத்தான் செய்தன. எனினும் இருகோடுகள் தத்துவம் போல கடந்த வருடம் AKDR தரப்பு tamilar தாயக பகுதியில் செய்த ஊடறுப்பால் தற்போது கிட்டிய இந்த தேர்தல் முடிவுகள் tamil தேசியத்தை மீட்டெடுக்கும் சிலாகிப்புகளுக்குரிய தேர்தல் முடிவுகளாக மாற்றப்படுகின்றன. உள்ளது உள்ளபடி சொன்னால் இவ்வாறு குறிப்பிடப்படுவதும் tamil தேசிய அரசியலின் பலவீனத்தின் ஒரு பக்கம்தான். இதற்கிடையே தமிழரசு கட்சி பெற்ற இந்த சாதக நிலைக்கு காரணம் சுமந்திரனா ஸ்ரீதரனா என்ற இன்னொரு குட்டி பட்டிமன்றமும் ஆரம்பித்து விட்டது. தமிழரசின் எதிராளிகள் விரும்பிக் கொண்டார்களோ இல்லையோ, வடமாகாணத்தை பொறுத்தவரை அதன் தேர்தல் முடிவுகளில் தனியான ஒரு தரப்பாக 231 இருக்கைகளுடன் அது முதலிடத்தில் உள்ளது. ஆனால் தமிழரசு கட்சிக்கு அடுத்தபடியாக AKDR தரப்பு 150 இருக்கைகளுடன் வடமாகாணத்தில் இரண்டாம் இடத்தில் இருப்பதையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். வடமாகாணத்தை பொறுத்தவரை சங்கு சின்ன ஜனநாயக tamil தேசிய கூட்டணிக்கு 91 இருக்கைகளும் கஜேந்திரகுமாரின் tamil காங்கிரசுக்கு 83 இருக்கைகளும் கிட்டியுள்ளன.
ஆனால் கிழக்கை பொறுத்தவரை AKDR தரப்பு 226 இருக்கைகளுடன் முதலாவது இடத்திலும், தமிழரசு கட்சி 121 இருக்கைகளுடன் இரண்டாவது இடத்திலும், முஸ்லிம் காங்கிரஸ் 86 இருக்கைகளுடன் மூன்றாம் இடத்திலும் உள்ளது. ஆக மொத்தம் வடக்கோ கிழக்கோ பல உள்ளூராட்சி சபைகளில் எந்த அரசியல் கட்சிகளுக்கும் முழுமையான பெரும்பான்மை பலம் கிட்டிக்கொள்ளாத போதிலும் இந்த உள்ளூராட்சிகளில் ஆட்சி அமைப்பதற்காக tamil தேசிய தளத்திலுள்ள கட்சிகள் ஒன்றுபட வேண்டிய ஒரு நிலைமை அவர்கள் தேர்தலுக்கு முன்னால் கொண்டிருந்த குடுமிப்பிடிகளுக்கு அப்பால் இப்போது அவசியமான ஒரு விடயமாகவே உள்ளது.